அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். வெற்றி புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் ஜோதிடத்தில். வெற்றி புள்ளி எங்க இருக்கு? எல்லாரும் இந்த வெற்றி புள்ளியை தேடிக்கிட்டே இருக்கோம். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வெற்றி புள்ளின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் நைவாத நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் வந்து ஒரு தீர்க்கமான முடிவுரை ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் நான் சொல்லுகின்ற விஷயத்தை தெரிந்து வைத்துக் கொள்ளும். இப்போ உங்களுடைய லக்கண புள்ளி இருக்கு இல்லையா, உங்களுடைய லக்கண புள்ளிக்கு எண்பத்தி ரெண்டாவது பாதம் எதுன்னு பாருங்க. வள்ளலார் சொல்லியிருப்பார், எட்டும் இரண்டும் என்னை சுட்டி காட்டியே அப்படிம்பார். எட்டும் இரண்டும் நம்ம எல்லாம் எனக்கு எட்டும் ரெண்டுன்னா என்னது? எட்டுன்னா சனி, ரெண்டுன்னா சந்திரன். அப்ப சனியும் சந்திரனுமா, சனியும் சந்திரனுமா, சனியும் சந்திரனுமா அப்படிங்கிற ஒரு இருக்கும். அந்த பாட்டெல்லாம் கேட்டுக்கோ. எட்டும் இரண்டும் எனக்கு சுட்டி காட்டியே என்னை வெற்றி பெற வைத்தாயே இறைவா அப்படின்னு சொல்லி வள்ளலார் பாடிய பாடல்களை நீங்க கேட்டு பாருங்க. எட்டும் இரண்டும் எனக்கு சுட்டி காட்டியே அப்படிங்கிற ஒரு வரி வரும். இந்த எட்டு ரெண்டு எட்டு ரெண்டுன்னா என்னது, எட்டு ரெண்டுன்னா என்னது? அவருக்கு தெரிஞ்ச எட்டு ரெண்டு என்னதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து நான் ஒரு கண்டுபிடிச்சேன். எட்டு ரெண்டுன்னா என்னது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய லக்கண புள்ளிக்கு எண்பத்தி ரெண்டாவது பாதத்தை வந்து எவன் ஒருவன் பிடித்தான் என்று சொன்னால் அது வெற்றி. லக்கண புள்ளிக்கு வெற்றி. அப்ப ஒன்னா ஒன்னு லக்க உங்களுடைய லக்கண புள்ளியுடைய வெற்றி உங்களுக்கு எண்பத்தி ரெண்டாவது பாதத்தில் இருக்கு. அந்த எண்பத்தி ரெண்டாவது பாதத்தில் வந்து ஒரு கிரகம் நின்று விட்டால் அதுதான் வாழ்க்கை பூரா அடிச்சு கொடுத்துட்டே இருக்கும், அடிச்சு கொடுத்துட்டே இருக்கும். அந்த கிரகம் வந்து என்ன சொல்றான்னா, கோச்சார ரீதியாக சுத்தி வரும்போது நானும் பார்த்திருக்கேன், சில நேரங்களில் வந்து என்ன சொன்னா ஸ்டக் ஆகும். என்னடா ஸ்டக் ஆகுது, ஏன்டா ஸ்டக் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கரெக்டா பார்க்கும்போது அந்த லக்கண புள்ளிக்கு எண்பத்தி ரெண்டாவதுக்கு உண்டான நட்சத்திரம் இருக்கு இல்லையா, நாலு பாதத்துக்கு ஒரே நட்சத்திரம், ஆனா எண்பத்தி ரெண்டாவது புள்ளிக்கு உண்டானது ஒரே கிரகம் தானே வரும். அந்த கிரகம் வந்து ஒரு இடத்தில் நீசமாக இருந்தாலோ நமக்கு பாதகஸ்தானத்துல இருந்தாலோ என்ன செய்யும்னா மைனஸ் ஆகுது, மைனஸ் ஆகுது. அப்ப சரி, லக்கண புள்ளிக்கு எண்பத்தி ரெண்டாவது பாதம் வந்து வெற்றி புள்ளின்னு சொல்லிட்டீங்க சார். ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு எண்பத்தி ரெண்டாவது புள்ளி. ரெண்டு குடையவன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறானோ, எந்த பாதத்தில் நிற்கிறானோ அதுக்கு எண்பத்தி ரெண்டாவது புள்ளி.
வெற்றியை தரும். ரெண்டா ரெண்டு கூடையவன் பணம், ரெண்டு கூடையவன் பணம் என்று சொன்னால் அந்த பணத்திற்குண்டான புள்ளி ஒரு பாதத்தில் உட்கார்ந்துருக்கும். ரெண்டா ரெண்டு கூடையவன்னா உங்களுடைய ரெண்டு கூடையவன் என்று சொல்லக்கூடிய மேச லக்கணம்னா ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்திற்குண்டான ரிஷபத்திற்குண்டான சுக்கிரன் எந்த பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அதுல இருந்து எண்பத்தி ரெண்டு பாதம் என்னங்க உங்களுடைய வெற்றி புள்ளி, பணத்துக்கு உண்டான வெற்றி புள்ளி அதுதான். அந்த உணவை வந்து சாப்பிடலாம், அந்த உணவை தானம் பண்ணலாம், அதோடைய அதிதேவதையை வணங்கலாம். அதுக்குண்டான பூ இருக்கும் இல்லையா, அதுக்குண்டான பூக்கள் ஒவ்வொரு சூரியனுக்கு உண்டான பூ, சந்திரனுக்கு உண்டான பூ, இதெல்லாம் நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை வைத்து வழிபட்டாலே இது நடக்கும். அதே மாதிரி மூணாம் இடம், மூணு குடையவர் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கார், நாலு குடையவர் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கார், ஐந்து குடையவர் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்ப ஐந்து குடையவர் எந்த நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த ஐந்து குடையவர் உட்கார்ந்த நட்சத்திரத்திற்கு எந்த நட்சத்திரத்தை பிடிச்சோம்னா என்ன சொன்னோம்னா நம்மளுடைய பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனையும் தீர்த்திடலாம். அஞ்சாம் இடம் என்பது முதல் குழந்தை பூர்வீகம். அந்த பூர்வீகத்துல பிரச்சனை இருக்குதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் அந்த எண்பத்தி ரெண்டாவது புள்ளியை வந்து என்ன சொன்னா ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு நட்சத்திர பாதத்திற்கு நட்சத்திர பாதத்திலிருந்து எண்பத்தி ரெண்டாவது புள்ளி எடுங்க, கரெக்டா வேலை செய்யும், கரெக்டா வேலை செய்யும். அப்ப ஒவ்வொன்றுக்கும் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய உங்களுடைய வெற்றி புள்ளிகள் என்பது ஒரு ராசிக்குள்ள இருக்கிற ஒரு ராசிக்குள்ள உங்களுடைய உங்களுடைய எது வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். லக்கணம் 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 லக்கண புள்ளியும் எடுத்துக்கலாம். லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எண்பத்தி எட்டாவது எண்பத்தி ரெண்டாவது பாதம். அந்த எண்பத்தி ரெண்டாவது பாதம் வந்து என்ன சொல்றான்னா உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். நச்சுன்னு வேலை செஞ்சு என்ன சொன்னா நீங்கள் வந்து ஜெய்சாண்டிக்கா வெற்றி பெற்று வந்து விடுவீர்கள். ஏன்னா அதுக்குண்டான கிரகம் யார், அதற்குண்டான உணவு என்ன, அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெரிய வெற்றிகளை நீங்கள் வந்து குவிக்கலாம் என்று சாஸ்திரம் சொல்லி. இது வந்து வள்ளலார் வந்து எட்டும் ரெண்டு எட்டும் ரெண்டும் என்னை சுட்டிக்காட்டியே என்று சொன்ன சொன்னதை எனக்கு அது என்னன்னு தெரியாது. ஆனால் எனக்கு எட்டு ரெண்டு அப்படிங்கும்போது என்ன சொல்லணும், இந்த எட்டும் ரெண்டும் என்பது ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு பாதத்திற்கு பத்தாவது பாதத்துல தான் இருக்கும் இந்த எண்பத்தி ரெண்டாவது பாதம். அப்ப எண்பத்தி ரெண்டாவது பாதத்தில் தான் ஒவ்வொரு மனிதனுடைய லக்கண புள்ளி, அதற்கடுத்து வந்து என்ன சொல்றேன்னா வந்து லக்கணாதிபதி நின்ற புள்ளிக்கு எண்பத்தி ரெண்டாவது புள்ளி, எல்லாத்துக்குமே தனம் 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 அப்படின்னு சொல்ல வரும்போது இப்ப தனம் தானே பிரச்சனை. அப்ப எண்பத்தி ரெண்டாவது நம்மளுடைய ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு எண்பத்தி ரெண்டாவது புள்ளி என்ன நட்சத்திரமோ அதற்குண்டான எனர்ஜி கோவில் என்பதை விட அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு கிரகம் ஒரு கிரகம் நமக்கு வந்து எப்பயுமே கொடுக்க காத்திருக்கிறது. நேற்று வீடியோவில் போட்டிருக்கேன். அதை நீங்கள் அந்த மந்திரத்தை சொன்னாலே, ஏன்னா எண்பத்தி ரெண்டாவது புள்ளி வெற்றி, அந்த வெற்றி புள்ளிக்கு உண்டான வெற்றி புள்ளியை இயக்குவதற்கும் ஒரு கிரகம் சொல்லியிருக்கேன். எல்லாமே ராகு ராகு சனி குரு கேது எல்லாமே மேக்சிமம் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ராகு கேது சனி குரு, இதை தவிர வேற ஒன்றுமே இல்லை. அதை நீங்க வந்து என்ன சொன்னா நல்லா கரெக்டா கின்ஸா எடுத்து வச்சு பாருங்க. இதுதான் ஜோதிடத்தில் வந்திருக்கிற எண்பத்தி ரெண்டாவது பாதம். என்றைக்கும் உங்களை வந்து என்ன சொன்னா அள்ளி கொடுக்க காத்திருக்கிறது. நீங்கள் கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். அதை நீங்க என்ன சொன்னாலும் லக்கணம் எந்த நட்சத்திரத்துல இருக்குது, சூரியன் எந்த நட்சத்திரத்துல பாதத்துல இருக்குது, அதுல இருந்து என்ன சொன்னா அந்த எண்பத்தி ரெண்டாவது பாதம் என்ன நட்சத்திரத்துல எத்தனாவது பாதம், அது என்ன ராசி, இதை நீங்க கரெக்டா போட்டு வச்சுட்டு அப்படி லைட்டா உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா இப்ப பெரும் தனம் வேணும், ஒரு மனுஷனுக்கு பெருந்தனம் வேணும். சரி, குரு குரு தான் பெருந்தனக்காரன். அப்ப என்னடா வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் ஆகணும் அப்படின்னா வந்து பெருந்தனக்காரன் வந்து கொஞ்சம் வழிவிட்டா தான் முடியும். அப்ப அந்த பெருந்தனக்காரன் வழிவிட வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் குரு எந்த நட்சத்திரத்து பாதத்தில் இருக்கிறாரோ அதிலிருந்து எண்பத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான அந்த நட்சத்திரம் என்னன்னு பாருங்க. இப்ப ஒருத்தருக்கு வந்து திருவாதிரையில வந்து திருவாதிரை ஒன்னாம் பாதத்துல வந்து குரு இருக்கிறாருன்னா உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம் தான், உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம் தான் மேனத்துல இருக்கிற உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம் தான் இவருக்கு வந்து என்ன சொன்ன அந்த எண்பத்தி ரெண்டாவது பாதத்திற்குண்டான பாதம். அதுக்குண்டான நட்சத்திரம் மிருகம் என்ன, அந்த மிருகத்திற்கு நாம் உணவளித்தோம் என்று சொன்னால், அதற்குண்டான விருட்சத்திற்கு தண்ணீர் ஊட்டினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். அதே மாதிரி சுக்கிரன் என்ற நட்சத்திர புள்ளி, அதுக்கு எண்பத்தி ரெண்டாவது பாதம். ஒவ்வொன்றும் நூத்தி எட்டு பாதங்களுக்குள் தான் அனைத்தும் இருக்கிறதே தவிர இதை இயக்குவதற்குண்டான கிரகங்கள் நமக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன். முன்னோர்கள் சொல்லி வைத்த விஷயங்களை வந்து நம்ம படிச்சு நிறைய பார்க்கணும். ஷார்ட்கட்ல எல்லாம் போக முடியாது. கொஞ்சம் புரிந்துணர்வு இருந்தால் ஜோதிடத்தில் வந்து நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் சக்சஸ் பண்ண முடியும், வெற்றி பெற விடும், பயப்படாமல் இருக்கலாம்.
அப்ப அந்த பயப்படாமல் இருப்பதற்கு வந்து என்ன சொன்னான்னா, எண்பத்தி ரெண்டாவது புள்ளி வாழ்க்கையில் எல்லா மனிதனுக்குமே எந்த கிரகம் எந்த நட்சத்திர பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதற்கு எண்பத்தி ரெண்டாவது புள்ளியே உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். எல்லாரும் நீங்க வந்து என்ன சொன்ன, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து அபிஜித் நட்சத்திரம் தான். ஆனால் அக்யூரட் அக்யூரட் வெற்றி, அக்யூரட்டான வெற்றி வேணுமா? உங்களுடைய நட்சத்திரங்கள் உங்களுடைய கிரகங்கள் நின்ற பாதங்களுக்கு எண்பத்தி ரெண்டாவது பாதத்தை கணக்கெடுத்து நீங்கள் வந்து பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் பெரிய வெற்றிய வெற்றி நபராக உலா வரலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.